அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவநாயனார் அருளி செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். வாசி பற்றியதான பலவிதமான அனுபவ நுணுக்கங்களை தொடர்ந்து திருவள்ளுவநாயனார் தன்னுடைய நூலிலே சொல்லி வருகிறார். இன்றும் அவர் சொல்லக்கூடிய வாசி குறித்தான அதிநுணுக்கமான கருத்துக்களை தொடர்ந்து பார்க்கலாம். காளியும் கரிந்து ஓடுவது ஆகையால் வாலிபங்கள் வளர்பிறை மாறிடும். பாலனாய் வாலிபங்களில் கற்பம் கான் வாழையாம் இனி வச்சிர தேகமாம். சீலவாசி சிநேகிதம் ஆனதால் தூலமே உடல் சோதி பிரகாசமாய் மாலி ஏது மரளியும் ஏது கான் சூலிக பாலி சுடற்கொடி தீபமே. இந்த வாசி பயிற்சியை இளம் பிராயத்திலேயே மேற்கொண்டு விட வேண்டும் என்று திருவள்ளுவர் உறுதிபடச் சொல்லுகிறார். காரணம் யாதென்றால், இளம் பிராயத்திலே துடிப்பாக யோக பயிற்சியை செய்யக்கூடிய அளவிற்கு உடல் வலு என்பது இருக்கும். இளமை காலம் என்பது புதிய விடயங்களை கற்றுக்கொள்ளும் போது ஆழமாக மனதிலே பதிவுகளை செய்யக்கூடிய காலமாக இருக்கிறது. நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதற்கும் ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்கும் யோக பயிற்சியிலே தொடர்ச்சியாக ஈடுபடுவதற்கும் இளமை பருவம் என்பது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. வாலிப பருவங்களிலே கற்பசாதனத்தை செய்துவிட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். கற்பசாதனம் என்று சொன்னால் மூலிகைகள், உலோகங்கள், பாஷாணங்கள் ஆகியவற்றின் மூலமாக உருவாக்கப்பட்ட காயகற்ப மருந்துகளை உட்கொள்வது என்பதற்கு அப்பாற்பட்டு வாசியை கற்பமாக உட்கொள்ளக்கூடிய விடயத்தை பற்றியும் சித்தர்கள் சொல்லியிருந்தபடியாக பார்க்கும்போது, வாலிப பருவம் என்பது நல்ல நிலையிலே பிராணாயாம பயிற்சியை செய்து முறையாக தேகத்தை திடப்படுத்தி கொள்ளக்கூடிய பக்குவத்தை தரக்கூடிய பருவமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த காலத்திலேயே வாசி பயிற்சியிலே ஈடுபட்டு விட்டால் தேகம் வஜ்ர தேகமாக மாறிப்போகும். நீண்ட காலம் சமாதியிலே இருந்தாலும் கூட அதை தாக்குப்பிடிக்கக்கூடிய அளவிற்கு தேக பலம் என்பது ஏற்பட்டுவிடும். காரணம் என்ன என்றால் வாசியை சிநேகிதமாக ஆக்கி கொண்டு விடுகிறீர்கள். இளம்பிராயத்திலேதான் பொதுவாக பலர் தங்களுக்கான வாழ்க்கை துணைகளையும் நண்பர்களையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய பக்குவத்தை பெறுகிறார்கள். இளம்பிராயத்திலே ஏற்படக்கூடிய நட்பு என்பது இறுதிக்காலம் வரையிலும் விடாப்பிடியான நட்பாக இருக்கும். என் இளவயது தோழன் என்று சொல்லிக்கொள்வதிலே முதிய வயதினருக்கு மிகப்பெரிய ஆனந்தம் இருக்கும். முதியவர்கள் இருவர் சந்திக்கும் போது தங்களுடைய இளமை பருவத்தை பற்றி தங்களுக்குள்ளே சம்பாஷணை செய்யும் போது அவர்கள் ஆனந்தமயமாக எல்லாவற்றையும் மறந்தவர்களாக, உலகத்தையே மறந்தவர்களாக இருப்பதை பார்க்க முடிகிறது.
எனவே இளம்பிராயத்திலே ஏற்படக்கூடிய நட்பு ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய பருவத்திலே ஏற்படக்கூடிய நட்பு. அந்த பருவத்திலே நட்பு என்பது சுலபமாக ஏற்பட்டுவிடும். ஆனால் முதிய பருவம் வந்தபோது எல்லாவற்றையும் ஆராய்ந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்போது நட்பு என்பது அத்தனை சுலபத்திலே ஏற்படுவது இல்லை. எனவே இளம்பிராயத்திலே ஏற்படக்கூடிய நட்பு என்பது வலுவானது. அதுபோல இளம்பிராயத்திலேயே நீங்கள் வாசிப்பயிற்சியை மேற்கொண்டு விட்டால் அது உங்கள் உடலோடு இரண்டர கலந்து நல்ல ஒரு நண்பனைப் போல மாறிவிடுகிறது. அது காரணமாக உங்களுடைய உடல் ஜோதி பிரகாசம் பெறுவதற்கு எவ்விதமான தடையும் இல்லாது மாறிவிடும். அது மட்டுமல்ல, மரளி என்பவன் இல்லாத ஆகிவிடுகிறான். அதாவது மரணம் என்பது இல்லாதாகிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய முதுகுத்தண்டு என்று அழைக்கப்படக்கூடிய சூலிகபாலி சுடற்கொடி என்பது பிரகாசிக்க ஆரம்பிக்கிறது. அது காரணமாகவே யோகசாதன பயிற்சியிலே இளம்பிராயத்திலே ஈடுபடக்கூடியவர்கள் வேகமாக வெற்றியை சுவைக்கிறார்கள் என்று இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். மிகவும் இளம்பிராயத்திலேயே வாசி பயிற்சியிலே ஈடுபட்டு விட்டவர் நிச்சயமாக வெற்றியாளராக மாறிவிடுகிறார். வயது முதிர முதிர அதன் பிறகு எந்த ஒன்றிலும் பொதுவாக ஈடுபாடு இருக்காது. இதை ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். இளம்பிராயத்திலே இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு ஒரு விடயத்தை சொல்லிக் கொடுத்து இதை பற்றியதான புரிதலை ஏற்படுத்த முயற்சி செய்யும் போது அந்த குழந்தையின் மனதிலே அது ஆழமாக பதிந்து விடுகிறது. மறுபேச்சு பேசாமல் அந்த விடயத்தை அப்படியே நம்புகிறது, நம்பியதை அப்படியே பயன்படுத்தவும் செய்கிறது. ஆனால் முதியவர் ஒருவரிடத்திலே ஒரு விடயத்தை சொல்லும் போது அது பற்றியதான குதர்க்கமான பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பார். அத்துணை சுலபத்திலே அந்த விடயத்திலே அவருக்கு நம்பிக்கை என்பது ஏற்படாது. இளைஞர்களை, இளம்பிராயத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை சுலபமாக நாம் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளும்படியாக செய்துவிட முடியும். அது காரணமாகவே இளமையில் கல் என்று சொன்னார்கள். இதை சரியாக புரிந்து கொண்டுவிட்ட பற்பல விளம்பர உத்திகளை கையாளக்கூடிய நிறுவனங்கள் இளம் வயதினரை குறிவைத்தே பலவிதமான விளம்பரங்களை செய்து தங்களுடைய நிறுவனத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் ஆழ்ந்து கூர்ந்து பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு அது புரிய வரும். அவர்களுக்கு புரிந்தது நமக்கு ஏன் புரியாமல் போய்விட்டது என்கிற ஏக்கமும் கூட நமக்கு நிச்சயம் ஏற்படச் செய்யும். இளம் பிராயமே வாசி பழகுவதற்கு ஏற்ற காலம் என்பதை திருவள்ளுவர் உறுதிபட இங்கே சொல்லுகிறார். தீபகுண்டம் செழும் தேன் பொழிந்திடும் கியாபகங்கள் கணேசன் இருப்பிடம் பாவம் ஏது பரம் எனும் பாவமும் சாபம் ஏது சாரத்தால் அழிந்திடும். தூபதீபம் காரசாரமும் காதலால் தாபம் எல்லாம் க்ஷணத்தில் ஒழிந்திடும். ஆவது என்ன அழிவதும் அண்ணாமல் சாவது இல்லை கான் சண்டனும் இல்லையே. சண்டன் என்று சொல்லப்பட்டது யமனையே.
எப்படி பார்த்தாலும் மரணம் என்பதை ஒருவன் தவிர்க்க வேண்டும் என்றால் அவன் நிச்சயமாக அமிர்தத்தை இறக்கி உண்டாக வேண்டும். அந்த அமிர்தம் என்பது வித்தியாசமாக இங்கே குண்டத்திலே இருந்து, நெருப்பு குண்டத்திலே இருந்து வருகிறது என்று குறிப்பிடுகிறார். நெருப்பிலே இருந்து புகைதான் வெளிவரும். நெருப்பிலே இருந்து திரவம் எப்படி வெளிப்படும்? சிரசிற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் என்பது ஒரு நெருப்பாக இருக்கிறது. அந்த நெருப்பினுடைய பிரகாசம் என்பது அதிகரிக்கும் போது அமிர்தம் என்பது இறங்கி வருகிறது என்று சொல்லுகிறார்கள். நெருப்பிலே இருந்து திரவ ரூபத்திலே அமிர்தம் இறங்கி வருவது என்பது நிச்சயமாக ஆச்சரியமான ஒன்றுதான். எனவே யோகசாதன பயிற்சியின் போது உடலுக்குள்ளே ஏற்படக்கூடிய ரசாயன மாறுபாடுகள் என்பவை மனிதர்களால் அல்லது மனிதர்கள் பெரிதாக தெரிந்து வைத்திருக்கக்கூடிய விஞ்ஞானத்தால் புரிந்து கொள்ள முடியாத ஒன்றாகவே இருக்கிறது. பாவம் என்று சொல்லப்படுவது கர்ம வினைகள். இந்த கர்ம வினைகள் எல்லாம் எப்போது தீரும் என்றால் சாரத்தால் தீரும். சாரம் என்பது எது? சிரத்தின் உள்ளே இருந்து இறங்கி வரக்கூடிய காரசாரம் என்கிற நீர்கள். துவர்ப்பான நீர், உப்புக்கரிப்பான நீர், கசப்பான நீர், புளிப்பான நீர் என்று பலவிதமான சுவை நீர்கள் சிரத்திலே இருந்து இறங்கி வரும்போது அவை மெல்ல மெல்ல நமக்குள்ளே இருக்கக்கூடிய கர்ம வினைகளை ஒவ்வொன்றாக கொன்று அவித்து விடுகின்றன. அதன் பிறகு இறங்கி வரக்கூடிய அமிர்தம் என்பது நமக்கு சாகா பெருநிலையை கொடுக்கிறது. இவையெல்லாம் ஒரு க்ஷணத்திலே நடந்துவிடும் என்று குறிப்பிடுகிறார். அதிக நேரம் பிடிக்காது, மிகவும் குறுகிய காலத்திற்குள்ளாக இது நடந்துவிடும் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, ஆவதும் அழிவதும் இல்லாத ஆகிவிடும் என்று குறிப்பிடுகிறார். சாவதும் இல்லை, சண்டனும் இல்லை, யமனும் இல்லை. அது காரணமாக மரணம் என்பதும் உங்களுக்கு ஏற்பட போவதில்லை. இவற்றையெல்லாம் அடைய வேண்டும் என்றால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் பிரகாசத்தை அதிகரிக்கக்கூடிய வாசிப்பயிற்சியை செய்ய வேண்டும். அப்போது ஜீவ பிரகாசத்தின் காரணமாக சிரத்தின் உள்ளே ஜீவனை மறைத்திருக்கக்கூடிய 7 வகையான மேகங்கள் ஒவ்வொன்றாக கரைந்து இறங்கி வரும். அதன் பிறகு அமிர்தச் சுரப்பு என்பது ஏற்படும் போது நீங்கள் முழுமையான யோகியாவீர்கள் என்று திருவள்ளுவர் இங்கே குறிப்பிடுகிறார். உப்பும் காரம் உணர்ந்து ருசிப்பதாய் அப்பும் உப்பும் அறிவறிந்து உண்பார்க்கான். இப்பொருள் கண்டு ரவி மதியுமே கைப்பொருள் உன்னுள் கணக்கில்லை வேதைக்கான். செப்பினார்கள் தெளிந்த பண்போர்களும் அப்படி ஆண்டே அகத்தியர் வாக்கினால் சொற்படி இனி சிரோனித சூக்குமம் இப்படி கண்டு எம்பினேன் ஆண்டையே. சுக்கிலத்தின் தன்மையை பற்றி சொல்லும் போது ஜீவசக்தியாகிய வாயுவே சுக்கிலம். அந்த சுக்கிலம் என்பது நிகழ்த்தக்கூடிய அதி அற்புதங்களை பற்றியெல்லாம் எண்ணற்ற பாடல்களிலே திருவள்ளுவநாயனார் விளக்கிச் சொல்லிவிட்டார். இவற்றையெல்லாம் தன்னுடைய குருவாகிய அகத்தியருடைய வாக்கினால் தான் அறிந்து கொண்டதாகவும் குறிப்பிடுகிறார். அடுத்து இங்கே சொல்லும் போது உப்பு காரம் உணர்ந்து ருசிப்பதாய் அப்பும் உப்பும் அறிவறிந்து உண்பார் என்கிறார். அப்பு உப்பு என்று சொல்லுகிறார். இதிலே இந்த இரண்டு வார்த்தைகளை கவனியுங்கள். அப்பு உப்பு, அ உ.
அதை சரியாக புரிந்து கொள்ள அடுத்த வரியிலேயே அதற்கான விளக்கத்தை சொல்லுகிறார். ரவி மதி என்று. அ என்பது சந்திரகலை, உ என்பது சூரியகலை. இந்த இரண்டையும் சரியாக புரிந்து கொண்டு விட்டால் உன்னுடைய கைப்பொருள் என்பதாக அது ஆகிவிடும். இதற்கு கணக்கில்லை, இது வேதை என்பதாகவும் மாறிவிடும். சந்திரகலை சூரியகலையை இணைக்கும் போது மட்டுமே ஒருவனுக்கு யோக வெற்றி என்பது கிடைக்கிறது. இதை தங்களுடைய அனுபவத்தின் மூலமாக கற்றறிந்த அறிஞர்கள், ஞானிகள், சித்தர்கள், பண்போர்கள் இதை தெளிவாகவே இந்த உலக மக்களுக்காக எடுத்துச் சொன்னார்கள். அப்படி சொல்லிய எண்ணற்ற பேர்களிலே என்னுடைய குருவாகிய அகத்தியர் முதன்மையானவர். அகத்தியர் பெருமான் இவற்றையெல்லாம் ஆராய்ந்து அனுபவப்படுத்தி எனக்கு சொல்லிக் கொடுத்ததால் அதை அப்படியே பயன்படுத்தி நானும் வெற்றி கண்டேன். இந்த வெற்றிக்கு காரணம் அகத்தியர் என் மீது வைத்திருந்த நம்பிக்கையும் அகத்தியர் பெருமான் மீது நான் வைத்திருந்த நம்பிக்கையுமே காரணமாகிறது. குருவை சந்தேகிக்கக்கூடாது. என்னுடைய குரு எனக்கு சொல்லிக் கொடுத்த இந்த ஞான கருத்துக்களை எவ்விதமான சந்தேகத்திற்கும் இடமில்லாமல் நான் ஆழ்ந்து கற்றேன். அது காரணமாக எந்த விதமான கணக்கும் நான் வைத்துக் கொள்ளவில்லை. என்னுடைய சந்திரகலை சூரியகலை என்கிற இந்த மூச்சுக்காற்று வேதையாக, அதாவது பொன்னாக என்னுடைய தேகத்தை மாற்றி கொடுத்தது. இதை அனுபவப்படுத்தி மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். உண்மையான ஞானத்தை நோக்கி செல்லக்கூடியவர்கள் எவ்விதமான குழப்பங்களுக்கும் இடம் கொடுக்காமல் தங்களுடைய குருமார்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக பயிற்சியை செய்ய வேண்டும். அப்போது நிச்சயமாக அவர்கள் வெற்றி காண்பார்கள் என்பதையே இப்பாடல் வாயிலாக திருவள்ளுவநாயனார் நமக்கு சொல்லுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.